அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 9. நபி ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றில் நபி ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜின் மற்றும் சைத்தான்கள் அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்து அவர்களது கட்டளைப்படி அவருக்கு அடிமை சேவகம் செய்தார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 21:82, 27:17, 27:38-40 வரை, 34:14, 38:37, 38:38 ஆகிய திருமறை வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சைத்தான்களில் அவருக்காக முத்து குளிப்போரையும் அது தவிர வேறு பணி செய்வோரையும் அவருக்கு நாம் வசப்படுத்தி கொடுத்தோம், நாம் அவர்களை கண்காணிப்பவராகவும் இருந்தோம் என்று 21:82 சொல்லிவிட்டு, ஜின்கள், மனிதர்கள், பறவைகள் ஆகியவற்றின் படைகள் ஸுலைமானுக்காக திரட்டப்பட்டு அவர்களின் அணிவகுக்கப்பட்டார்கள் என்றும் 27:17 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜின்கள், அதாவது அவர் விரும்பிய மாளிகைகளையும் சிற்பங்களையும் தடாகங்களையும் போன்ற கொப்பரைகளையும் நகர்த்த முடியாத பாத்திரங்களையும் அவருக்காக அவைகள் செய்து கொடுத்தன. தாவூதின் குடும்பத்தாரே, நன்றியுடன் செயல்படுங்கள், எனது அடியார்களில் நன்றியுடையோர் குறைவாகவே இருக்கிறார்கள் என்றும் கூறினோம். அல்லாஹ்வுடைய அடியார்களில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் மிக குறைவாகத்தான் இருக்கிறார்கள். ஆனாலும் நீங்கள் தாவூதின் குடும்பத்தார்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்துவோராக இருங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப இவ்வளவு அருட்கொடைகளையும் தாவூதின் குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் செய்ததின் காரணம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற ஒன்றுதான். இப்படி எந்த ஒரு அல்லாஹ்வுடைய அற்புதங்களையும் அல்லாஹ்வுடைய சிறப்பான அருட்கொடைகளை எல்லாம் அவர்கள் கண்முன்னால் பார்த்தபோது தந்தையும் சரி மகனும் சரி உடனடியாக எல்லா புகழும் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே என்று அல்லாஹ்வுக்கே அந்த நன்றியினை புகழையும் நன்றியும் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இதில் நமக்கு நிறைய பாடங்களும் படிப்பினைகளும் இருக்குது. இந்த உலகத்தில் ஏதோ படித்து பட்டம் பெற்றுட்டா, நல்ல வேலைவாய்ப்பு பெற்றுட்டா, உயர்ந்த பதவிகளை அடைந்து விட்டால் இது என்னுடைய திறமை, என்னுடைய அறிவுத்திறன் என்று அப்படியே வானத்துக்கு பூமிக்கு குதிக்கக்கூடிய, அது மாதிரி விளையாட்டுகள்லையும் சரிதான் குதிக்கக்கூடிய மனிதர்களை நீங்கள் பார்க்குறீங்க. இவைகளை எல்லாமே அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருட்கொடைகள் என்பதை அவர்கள் உணர்ந்து அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியார்களாக இருந்தால் புகழ் அனைத்தையும் அல்லாஹ்வுக்கே சேர்த்து விட வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம், படிப்பினை.